எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது துவாரகை நகரம் எப்படி அழிந்தது, ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி மரணித்தார், அவருக்கு பிறகு யாதவர் குலம் எப்படி அழிந்தது, இதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பகவான் கிருஷ்ணர் விஷ்ணுவின் 8வது அவதாரமாகும். கிருஷ்ணர் தேவகி மற்றும் வாசுதேவ் யாதவ் ஆகியோருக்கு 8வது குழந்தை மற்றும் அவர் கிருஷ்ண பசத்தின் 8வது நாளான அஷ்டமி அன்று பிறந்தார். கிருஷ்ணர் துவாரகாதீஷ் என்றும் அழைக்கப்பட்டார். அப்படியென்றால் துவாரகா நகரத்தின் அரசர் என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணரின் வாழ்க்கையில் 2 முக்கிய அம்சங்கள் இருந்தன. அவை என்னவென்றால் கம்சனை வதம் செய்வது, அதாவது மதுராவின் கொடூர மன்னரான கம்சனை வதம் செய்வது. இரண்டாவது மகாபாரதம், அதாவது குருஷேத்திர போர். சனாதன தர்மத்தில் தர்மத்தை மீட்டெடுக்கவும் தீமையை அழிக்கவும் இறைவன் அவ்வப்போது மனிதர்களாகவோ அல்லது பிறராகவோ அவதாரம் எடுப்பார் என்பது நம்பிக்கை. துவாபர யுகத்தில் மதுராவை கிருஷ்ணனின் தாய் மாமனான அசுர மன்னன் கம்சன் ஆட்சி செய்தான். கம்சன் தனது தந்தையான உக்ரசேனனை தூக்கி எறிந்து மதுராவை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். அவனது கொடுங்கோல் ஆட்சியில் பூமியில் உள்ள மக்களும் தேவர்களும் அளவிட முடியாத துன்பங்களை அனுபவித்தனர். மனிதர்கள் மற்றும் தேவர்களின் பிரார்த்தனையால் தூண்டப்பட்ட மகாவிஷ்ணு கம்சனின் தலைமையிலான தீய சக்திகளை அழித்து தர்மத்தை மீட்டெடுக்க மனிதனாக அவதாரம் எடுக்க முடிவு செய்தார். மகாவிஷ்ணுவின் அவதாரமாக வரும் தேவகி மற்றும் வாசுதேவ் யாதவ் ஆகியோரின் 8வது குழந்தையால் அவரது மரணம் ஏற்படும் என்று கம்சன் ஒரு ஆரக்கிள் மூலம் எச்சரித்தார். தன்னை காப்பாற்றிக் கொள்ள கம்சன் தனது உறவினரான தேவகி மற்றும் வாசுதேவ் யாதவ் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தார். தம்பதியருக்கு குழந்தை பிறந்த போதெல்லாம் கம்சன் சிறைக்கு சென்று அந்த குழந்தையை கொன்று விடுவார். தேவகி மற்றும் வாசுதேவ் யாதவ் ஆகியோரின் 7 குழந்தைகளுக்கு இவர் இதையே செய்தார். ஆனால் 8வது குழந்தை பிறந்தபோது அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக பிறந்தார். கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததால் அவர் பிறந்தபோது கம்சனின் வீரர்கள் அனைவரும் தூங்கினர். தேவகி மற்றும் வாசுதேவரின் பிணைப்புகள் திறக்கப்பட்டன. குழந்தை கிருஷ்ணாவை அவரது தந்தை வாசுதேவ் யாதவ் நள்ளிரவில் கோகுலுக்கு மாற்றினார். அவர் கிருஷ்ணரை யசோதையின் பெண் குழந்தையான மாயா மற்றும் மன்னன் நந்தா ஆகியோருடன் பரிமாற்றிக் கொண்டார். 8வது குழந்தை பிறந்ததை கம்சன் அறிந்ததும் அவர் சிறைக்கு வந்து குழந்தையை கொல்ல முயன்றார். ஆனால் அந்த மாயா அவனது பிடியில் இருந்து விடுபட்டு பறந்து சென்று விட்டாள். மாயா கம்சனிடம் அவனது முடிவு நிச்சயம் வரும் என்றும் கோகுலத்தில் பாதுகாப்பாக இருக்கும் தேவகியின் 8வது குழந்தையால் அவனது மரணம் ஏற்படும் என்றும் கூறினாள். கோகுலத்தில் குழந்தை கிருஷ்ணா மிகவும் வசீகரமான குழந்தை. அவர் ஒரு கருமையான மற்றும் அழகான குழந்தை. அவரை யார் சந்தித்தாலும் உடனடியாக அவர் மீது காதல் ஏற்படும். கிருஷ்ணா வெண்ணெய் திருடி அதை சாப்பிட விரும்பினார். அவர் பசு மேய்ப்பவர்கள் மற்றும் அவரது மூத்த சகோதரரான பலராம் ஆகியோருடன் மகிழ்ச்சியுடன் வளர்ந்தார். இதற்கிடையில் தேவகி மற்றும் வாசுதேவ் ஆகியோரின் 8வது குழந்தை கோகுலத்தில் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவனது மரணம் அதனால் மட்டுமே நிகழும் என்று கம்சன் அறிந்தான். கம்சன் கிருஷ்ணனை கொல்ல கோகுலத்திற்கு பூதனா, சகடாசுரன், பகாசுரன், திருநவர்த்தா, வத்சாசுரன், அகாசூரன் முதலிய பல்வேறு அரக்கர்களை அனுப்பினான். ஆனால் கிருஷ்ணன் அவர்கள் அனைவரையும் குழந்தை விளையாட்டாகவே கொன்றார். பின்னர் கிருஷ்ணர் யமுனை நதியில் வசித்து வந்த காளியா என்ற கொடூரமான மற்றும் விஷநாகத்தையும் கொன்றார். கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிப்பார். அவரது புல்லாங்குழல் இசை மனிதர்களையும் விலங்குகளையும் இசையில் ஈர்க்கும் அளவுக்கு வசீகரமாக இருந்தது. நேரம் கடந்தது. கிருஷ்ணர் முதிர்ச்சி அடைந்தார். இப்போது கிருஷ்ணர் மதுராவுக்கு திரும்பி தனது மாமா கம்சனை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கிருஷ்ணனும் பலராமரும் மதுராவிற்கு சென்றனர். மதுராவுக்கு செல்லும் வழியில் பல தடைகளை தாண்ட வேண்டியிருந்தது. இறுதியாக கிருஷ்ணனும் பலராமரும் மதுராவை அடைந்தனர். அங்கு கிருஷ்ணர் தனது மாமா கம்சனுடன் ஒருவரை ஒருவர் போரிட்டு இறுதியில் அவர் கம்சனை கொடூரமான போரில் கொன்றார். போரில் கம்சாவை கொன்ற பிறகு கிருஷ்ணன் அவனது பெற்றோரை, அதாவது தேவகி மற்றும் வாசுதேவ் யாதவ் சிறையில் இருந்து விடுவித்து உக்ரசேனனை புதிய மன்னனாக மீண்டும் அரியணையில் அமர்த்தினார். இப்படித்தான் கிருஷ்ண பகவான் கம்சனின் தீய சக்திகளை அழித்து மதுராவில் தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டினார். சிறிது காலத்தில் கிருஷ்ணா சத்யபாமாவையும் ருக்மணியையும் திருமணம் செய்து கொண்டார். மதுரா ராஜ்யத்தில் மன்னர் உக்ரசேனனால் ஆளப்பட்டது. கிருஷ்ணர் அசுர மன்னன் கம்சனின் மாமனான ஜராசந்தனுக்கு எதிராகவும் மிக கடுமையான போரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஜராசந்தன் தன் மருமகனின் மரணத்திற்கு கிருஷ்ணரிடம் பழிவாங்க விரும்பினான். ஜராசந்தன் கிருஷ்ணரை எதிர்த்து 18 முறை போர் தொடுத்தான். ஒவ்வொரு முறையும் ஜராசந்தன் கிருஷ்ணருக்கு எதிராக போர் தொடுத்த போது கிருஷ்ணன் அவனை தவிர ஜராசந்தனின் படையின் அனைத்து அசுரர்களையும் கொன்றான். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் அவர் ஒரு புதிய படையையும் பூமியில் மிகவும் பொல்லாத அரக்கர்களையும் கொண்டு வருவார் என்பதை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். இதனால் கிருஷ்ணரால் பூமியில் பல அரக்கர்களை ஒரே இடத்தில் கொல்ல முடிந்தது. கடைசி தாக்குதலுக்கு பிறகு கிருஷ்ணர் தனது தந்தை வாசுதேவ் மற்றும் மன்னன் உக்ரசேனனை மதுராவை ரத்து செய்து துவாரகா நகரில் ஒரு புதிய ராஜ்யத்தை நிறுவும்படி சமாதானப்படுத்தினார். ஸ்ரீகிருஷ்ணர் கடற்கரை அருகில் உள்ள துவாரகா நகரில் ஒரு புதிய அரசை நிறுவினார். கிருஷ்ணர் துவாரகா நகரத்தின் அரசராக இருந்ததால் அவர் துவாரகாதீஷ் என்றும் அழைக்கப்படுகிறார். மதுரா ஸ்ரீ கிருஷ்ணரின் ஜென்ம பூமியாகவும் துவாரகா நகரம் கர்ம பூமியாகவும் இருந்தது. அடுத்ததாக கிருஷ்ணரின் குருஷேத்திர போர். திருதராஷ்டிரனின் சபையில் பாண்டவர்களின் மனைவி திரௌபதியிடம் துரியோதனன் தவறாக நடந்து கொண்டதால் குருஷேத்திர போர் தொடங்கியது. துரியோதனன் பகடை விளையாட்டில் பாண்டவர்களை ஏமாற்றி இந்திரபிரஸ்தத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். முழு துணைக்கண்டமும் இந்த போரில் பங்கேற்று துரியோதனன் தரப்பிலிருந்தோ அல்லது யுதிஷ்டிரனின் தரப்பிலிருந்தோ போரிட்டன. கிருஷ்ணா இந்த போரில் சண்டையிடவில்லை. ஏனென்றால் அவர்கள் எந்த தரப்புக்கும் போராட மாட்டார்கள் என்று பலராம் உறுதியளித்தார். ஆனால் கிருஷ்ணர் எப்போதும் பாண்டவர்களுக்கு வியூக ரீதியாக உதவ அவர்களுடன் இருந்தார். தர்மம் பாண்டவர்களுடன் இருந்தது. இறுதியில் அவர்கள் மகாபாரத போரில் வெற்றி பெற்றனர். யுதிஷ்டர் அஸ்தினாபுரத்தின் அரசனானார். அஸ்தினாபுரத்தில் தர்மத்தை மீட்டெடுக்க கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு உதவினார். மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். பாண்டவர்கள் அஸ்தினாபுர ராஜ்யத்தை அடைந்தனர் மற்றும் யுதிஷ்டர் அஸ்தினாபுரத்தின் புதிய அரசரானார். கிருஷ்ணர் காந்தாரியை சந்திக்க சென்ற போது அவள் 100 மகன்களின் மரணம் மற்றும் கௌரவர் குலத்தின் அழிவு ஆகியவற்றால் கோபத்திலும் வருத்தத்திலும் கிருஷ்ணனை சபித்தாள். கௌரவர் குலத்தை அழித்தது போல் யாதவ குலமும் அழிந்துவிடும் என்று காந்தாரி கிருஷ்ணனை சபித்தாள். ஸ்ரீகிருஷ்ணர் காந்தாரியின் சாபத்தை ஏற்று துவாரகை நகருக்கு திரும்பினார். மகாபாரத போரின் கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களுக்கு பிறகு துவாரகா நகரில் பல்வேறு வகையான கெட்ட சகுனங்கள் நிகழ்ந்தன. ஒரு நாள் மகரிஷி விஸ்வாமித்திரர், காண்டவ் மற்றும் தேவ ரிஷி நாரதர் ஆகியோர் துவாரகை நகருக்கு வந்தனர். ஒரு குறும்பு செயலால் பகவான் கிருஷ்ணரின் மகன் சாம்பனுக்கு முனிவர்களிடமிருந்து ஒரு சாபம் கிடைத்தது. யாதவர்கள் தங்கள் முழு குலத்தையும் அழித்து விடுவார்கள். சாம்பின் இந்த குறும்பு செயல் யாதவர் குலத்தை அழிப்பதற்கு வழிவகுத்தது. காலம் கடந்தது. யாதவ குலத்தினர் மிகவும் ஆணவமாகவும் ஒழுக்க ரீதியாகவும் பலவீனமடைந்தார்கள். காந்தாரியின் சாபம் நிவர்த்தியாகும் காலம் வந்துவிட்டது என்பதை அறிந்த கிருஷ்ணர் யாதவர்களை புனித யாத்திரைக்கு செல்லும்படி கட்டளையிட்டார். அங்கு சாத்தியகியும் கிருத்வர்மரும் வாய்மொழியாக சண்டையிட்டனர். இது இரத்தக்களரி சண்டையாக மாறியது. இச்சம்பவத்தால் கோபமடைந்த கிருஷ்ணர் கடற்கரைக்கு அருகில் உள்ள காட்டுப்புல்லில் வளர்ந்த பூச்சிகளை பயன்படுத்தி பல யாதவர்களை கொன்றதாகவும் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் காந்தாரியால் சபிக்கப்பட்டார். கௌரவர் குலம் அழிந்ததைப் போலவே யாதவர்களும் அழிக்கப்படுவார்கள். காந்தாரியின் சாபம் நிறைவேறியது. கிருஷ்ணரின் மகன் சாம்பனும் முனிவர்களால் சபிக்கப்பட்டான். யாதவ குலம் பூச்சியால் அழிந்தது. யாதவர் குலத்தின் முடிவுக்கு பிறகு துவாரகா நகரத்தில் வசிப்பவர்களை காலி செய்யும்படி கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அறிவுறுத்தினார். கிருஷ்ணர் காட்டுக்குள் சென்று ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். மான் என்று எண்ணிய வேடன் ஒருவன் தவறுதலாக கிருஷ்ணரின் காலில் பாய்ந்த அம்பினால் அவர் கொல்லப்பட்டார். கிருஷ்ணர் இறந்த உடனேயே ஒரு பெரிய சுனாமி வந்து கடல் நீர் பெருக்கெடுத்து துவாரகா நகரத்தை மூழ்கடித்தது. 2005 முதல் 2007 வரை இந்திய தொல்லியல் துறை ASI, அதாவது ஒரு அகழ்வாராய்ச்சியை நடத்தியது. இதில் இந்திய தொல்லியல் துறையில் கடல் தொல்பொருள் பிரிவு MAU Dwarka நகரத்தின் எச்சங்களை கண்டறிந்தது. இந்த அகழ்வாராய்ச்சியின் முடிவு துவாரகை நகரம் இருந்ததை நிரூபிக்கிறது. இந்த இதிகாசமான மகாபாரதம் ஒரு கட்டுக்கதையல்ல என்பதும் உண்மையாகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.